சீர்திருத்தங்களின் முக்கிய பங்களிப்பால் வளர்ச்சியடைந்த பாரதம் அதிவேகமாக உருவாகி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். காந்தி நகரில் துடிப்பான குஜராத் பிராந்திய மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், உலக நாடுகள் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொண்டு வரும் சூழலிலும் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது என்றார். சவால்களை முறியடித்து முன்னேற சீர்திருத்தங்கள் இன்றியமையாததாக பங்காற்றுவதாகவும் தெரிவித்தார்.
सिर्फ अवसरों का ही क्षेत्र नहीं है, बल्कि ये क्षेत्र भारत की ग्रोथ का एंकर रीजन बन चुका है। ये रीजन आत्मनिर्भर भारत अभियान को गति देने वाला बहुत बड़ा सेंटर बन रहा है। भारत को ग्लोबल मैन्युफैक्चरिंग हब बनाने में सौराष्ट्र और कच्छ की बहुत बड़ी भूमिका है और ये भूमिका मार्केट ड्रिवन है और यही बात इन्वेस्टर्स के लिए सबसे बड़ा भरोसा बनती है।
குஜராத்தின் கட்ச் மற்றும் சௌராஷ்டிரா பிராந்தியங்களின் வளர்ச்சியை மையமாக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மாநாட்டில் ஏழு மாவட்டங்களில் பதிமூன்று பசுமை ஸ்டார்டின் இன்டீரியல் ஸ்டேட்களையும் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் தொடங்கி வைத்தார்.